அதிகாரம் 9, விருந்தோம்பல்.
இனைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன்.
வணக்கம்.
திருக்குறள் அதிகாரம் 9, விருந்தோம்பல். இல்லற வாழ்க்கை நடத்துவோர் தம் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை எவ்வாறு போற்றிட வேண்டும், எவ்வாறு பேணிக் காக்க வேண்டும் என்பதை விளக்குவது திருக்குறளின் 9ஆம் அதிகாரம் விருந்தோம்பல் ஆகும்.
இன்றைய திருக்குறள் 87. இனைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். பொருள்: விருந்தோம்பல் என்கின்ற வேள்வியைச் செய்வதால் கிடைக்கின்ற பயன் இவ்வளவு என்று அளவிட்டு கூறிவிட முடியாது. அது விருந்தாக வந்தவர்களின் தகுதி எவ்வளவோ அதை பொறுத்தது.
இன்றைய திருக்குறள் 87. இனைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். பொருள்: விருந்தோம்பல் என்கின்ற வேள்வியை செய்வதால் கிடைக்கின்ற பயன் இவ்வளவு என்று அளவிட்டு கூறிவிட முடியாது. அது விருந்தாக வந்தவர்களின் தகுதி எவ்வளவோ அதை பொறுத்தது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி.
இது எத்தனாம் நாள்?
3751.
நன்றி.